ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, உண்மையாக என்னென்று சொல்லவே தெரியல. இந்த ஆடிக்கொட்டை தேடி போட்டதப்பா. ஆனால் இங்கே பார்த்தா இது லேட்டாக போச்சு. எல்லாம் கிழங்குகள் எல்லாம் அந்த அழுகிற நிலைமைக்கு வந்துட்டுது. வளமையாக என்றால் ஆடிக்கு பிறகு போடுவேன் சரியா, கார்த்திகை மார்கழியில் சின்ன பாத்தி தான் போடுவேன். ஆனால் அது கிழங்கு பதத்திடும் அல்லது நாங்கள் ஏதோ அப்படி வாரது. ஆனால் இந்த முறை ஆடிக்கொட்டை தேடி போட்ட இந்த நன்மை என்ன, போட்ட காத்திரம் என்னென்னு சொன்னால் அந்த நல்ல கிழங்கை நாங்கள் ஏழியோட பிடுங்கணும் உண்டு. இது உண்மையாக கார்த்திகை விளக்கட்டோட பிடுங்கியிருந்து அந்த மாதிரி இருக்கும். கிழங்கை பார்த்தீங்கள் தானே, எல்லாம் இந்த டைமே எல்லாரும் பிதுகளை விற்க பிடுங்கு பிடுங்கி இது ஓகே. கிழங்கு பருவமாக வந்துட்டுது. ஆனால் அது பிடுங்க ஆட்கள் இல்லாமல் ஒரு சின்ன பாத்தி என்ன இவ்வளோ தான் பாத்தி. ஆனால் பிடுங்குறதுக்கு மனுஷர் இல்லை. லதாங்கி காலையில் எழும்பி நடுங்க நடுங்க குளித்து முழுகி ரெண்டு கோயிலில் திருவெம்பாவை பாடி மாலை டியூஷன் பார்த்து கவலைப்பட்டு கொண்டிருக்க நல்ல ஆளும் டியூஷன் கேன்சல் பண்ணிட்டாங்க. அந்த சந்தோஷம். ஆனால் இந்த கிழங்கை பார்க்க சரியான கவலையாக இருந்துட்டு வந்து வேர்க்க வேர்க்க பிடுங்கி கொண்டு நிற்கிறேன். இதுதான் லதாங்கி. அதைத்தான் நான் அடிக்கடி உங்களுக்கு பதிவாக விடுறது. தட்டி கொண்டு போடுறதுக்கு முயற்சிக்கு என்னுடைய முயற்சியை பாருங்க. கண் ஆப்ரேஷன் செய்து 2 மாதம் ஆக இல்லை, சரிதானே? உண்மையின்படி இதை குத்தி இந்த இலவாங்காலி எல்லாம் குத்தி குத்தி ரிஸ்க் எடுக்கக்கூடாது. உண்மையாக அப்படி குத்தி ரிஸ்க் எடுத்து குனிஞ்சு பிடுங்கவெல்லாம் கூடாது. ஆனால் என்ன செய்கிற, இப்படி பாருங்க, ஆடை அழுகிறேன்னு சொல்லுவாங்க. இந்த கிழங்கு பாருங்க, இங்கே இது அழுகிட்டுது. ஆடை அழுகிறேன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அழுகிட்டுது. அப்போ அநியாயம் தானே. கையாலையெல்லாம் கிண்ட வேண்டி இருக்கு பாருங்க. இதுதான் நான் இது நான் உங்களோட பதிவுக்கு அண்டி எல்லாம் செய்யல, திடீரென்று வந்து கஷ்டப்பட்டு கொண்டு நிற்கிறேன். அப்போ இது ஒரு பதிவாக விட்டால் மெட்டுவைக்கு முன்னுதாரணமாக இருக்கும். என்ன எத்தனை சோம்பேறி கூட்டங்கள் மத்தியில் லதாங்கி இப்படி முயற்சியாளராக இருக்கிறேன்றதை கஷ்டப்பட்டு போட்ட கிழங்கில்ல அப்படி குனிஞ்சு கஷ்டப்படக்கூடாது. இனி இதெல்லாம் குனிஞ்சு எடுக்கணுமெண்டா இவ்வளோ கஷ்டம். சம்பளத்துக்கு கொடுத்தாலும் இந்த ஆட்கள் வராங்க. இப்போ சம்பளத்துக்கு வர்றாங்க இல்லை. அப்போ லதாங்கி என்ன சார் வீணா ஆடை அழகிட்டு தனியாக இப்போ போதுக்கலாங்கன்ட்டு வந்து நிற்கிறேன். அங்கே சரியா 62 வயதில் வந்து முழங்கால் பிரச்சனையோடு இப்படி நிற்கிறேன். இந்த அம்மா என்னடா இந்த காணியை தந்தாண்ட ஃபீல் தான் இப்போ வருது சரியா. காணியை திராட்ட ஒரு கரைச்சலும் இல்லையேப்பா. இந்த காணியை தந்து அநியாயமாக பெனங்கொட்டை போதுண்டு முழு பெனங்கொட்டையுமே கீழே இருந்து முளைச்சி அநியாயமாக போயிட்டுது. பூரான் வெட்டினதுகளும் அப்படித்தான் இங்கே எல்லாம் இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு கொஞ்சம் சின்ன ஒரு பாத்தி போட்டேன்னா அந்த பாத்தியும் பார்த்தீங்களா, அந்த காலத்தில் பிடுங்குற காக்கள் இல்லாமல் இப்போ நான் வந்து பிடுங்கி கொண்டிருக்கிறேன். கிழங்கையும் பார்த்துருப்பீங்க, அல்லது நல்ல பெருசாக கிழங்கு வந்திருக்கும். அந்த பருவத்தை பயிர் செய்யன்னு சொல்கிறவே தானே. நான் கார்த்திகையில் ஏதாவது முயற்சி செய்து பிடுங்கி இருந்தால் சும்மா அந்த மாதிரி விலைக்கும் கொடுத்துருக்கலாம். இப்போ விலைக்கும் பெருசாக கொடுக்கல, கஷ்டமும் படல. இதுதான் லதாங்கி. சரி, ஏதோ எங்களோட கடவுள் தந்த ஒரு சின்ன ஒரு மன ஆரோக்கியத்துக்கோட நாங்கள் எங்களோட பயணத்தை தொடர்றோம். பாய். வேர்க்குது பார்த்தீங்களா, வேர்த்து வேர்த்து வலிக்குது. எனக்கு முகம் இனித்தான் கழுவணும். காலமே பூசிய ரெண்டு கோயில் பிரசாதங்கள் நெத்தியில் தவழுது. Okay, thank you.